அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மக்கள் சட்டம் நியூஸின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது சேலம் பெங்களூர் பைபாஸ் ரோடு ஸ்ரீ சாஸ்தா நகர் ஸ்ரீ ஐயப்பா ஆசிரமம் நிர்வாகம் ஸ்ரீ ஐயப்பா ட்ரஸ்ட் சார்பில் தலைவர், செயலாளர், பொருளாளர் நிர்வாகத்தின் தலைமையில் வித்யாரம்பம் பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையானது சரஸ்வதியை வழிபட்டு குழந்தைகள் நோட்டு புத்தகங்கள் வைத்து பூஜை செய்வார்கள். சரஸ்வதி தேவி என்பவள் வெள்ளை தாமரையில் அமர்ந்து சாந்தம் நிறைந்த கலைகளின் அம்சமாக திகழக்கூடிய ஒரு தெய்வீக அம்சமாகும். நவராத்திரி என்ற 9 நாட்கள் கொண்ட விழா காலத்தில் 9வது நாளில் சரஸ்வதி பூஜை செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி என்று இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில்தான் நோட்டு புத்தகங்கள், லேப்டாப், செக் புத்தகங்கள், கணக்கு புத்தகங்கள் ஆகியவற்றை பூஜையில் வைத்து வழிபடுவது சம்பிரதாயமாகும். செய்யும் தொழிலே தெய்வம். ஆன்மீக மதிப்பும் மரியாதையும் அளித்து வணங்கக்கூடிய நாளாகவும் சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி நாட்கள் அமைகின்றன. குழந்தைகளை பொறுத்தவரை சரஸ்வதி பூஜை என்பது அவர்களுடைய கல்வியை சார்ந்த முன்னேற்றத்திற்கு இறை அனுகிரகத்தை பிரார்த்தனை செய்யும் பூஜையாக அமைகிறது. அந்த வகையில் சேலம் ஸ்ரீ சாஸ்தா நகரில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் கோவிலில் காலை 6 மணி முதல் 12 மணி வரை குழந்தைகளுக்கு தங்க ஆணியில் தேநீர் தொட்டு நாவில் எழுதியும் அரிசியில் பெயர் எழுதியும் வித்யாரம்பம் என்னும் எழுத்தறிவித்தல் பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் குழந்தைகள், குழந்தைகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளின் கையை பிடித்து அரிசியில் பெயர் எழுதி மேற்படி பூஜையில் கலந்து கொண்டு ஐயப்பன் மற்றும் கல்வி கடவுள் ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் அருளாசியை பெற்றுச் சென்றார்கள். இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கினார்கள்.